ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி கருவாடு தான் நம்ம வந்து கிரேவி மாதிரி அப்படியே தொக்காக செய்ய போகிறோம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா உங்களுக்கு நிறைய மண்ணாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி காஞ்சது எடுத்தோம்னா மண்ணுலேருந்து சீக்கிரமாகவே பிரிஞ்சு எடுத்துடலாம். இதை வந்து நல்லா அலசிக்கணுங்க. ஒரு 4-5 வாட்டி நல்லா அலசணும். சிறுவும் மண் இருக்கும், நல்லா அலசி எடுத்துக்கணும். ஸோ இன்றைக்கி இந்த தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது நல்லா தண்ணியில் ஒரு 4-5 வாட்டி நல்லா அலசி எடுத்துடலாம். இதாக கூட என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக நீங்கள் போடுறத விட இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக இதை மாதிரி போடுங்க, பேஸ்ட்டு போடாமல் சூப்பராக இருக்கும். இப்போ இதாக கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து எவ்வளோ தொக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நாம் இதாக கூட என்ன சேர்த்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உப்பும் மிளகாத்தூளும் தான். நம்ம வந்து இந்த மிளகாத்தூள்லேயே தனியாத்தூள், மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ உப்பு வந்து நான் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து நான் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கருவாடுலேயே உப்பு இருக்கும், அதனால வந்து நம்ம அளவோடு தான் போடணும். உங்களுக்கு வேணும்னா இடையில வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கருவாடுல உப்பு போட்டிருப்பாங்க ஆல்ரெடி. அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பச்சை வாசனைலாம் வெளியில் போட்டோம்.
இப்போ நம்ம இதாக கூட இந்த கருவாடு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கேஸ் கம்மியிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கேஸ் கம்மியில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கருவாடு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இது வந்து கருவாடு கிரேவின்னு சொல்லலாம், கருவாடு தொக்குன்னு சொல்லலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எறா எப்படி கொடுப்போமோ அது மாதிரி தான் இதுவும். இது எறாக்கு குறைஞ்சது கிடையாது. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு வந்து சிக்கன் சாப்பிட முடியல, மீன் சாப்பிட முடியல அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஏன்னா இது குட்டி குட்டி கருவாடு நம்ம முழுசாக தான் அப்படியே போட்டு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். சாம்பாருக்கும் வெறும் சாதத்துக்கே சாப்பிட்லாங்க. நாங்கள் அப்படி தான் சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் சாம்பார் ரசத்துக்கு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த கருவாடு பேர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.